அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஆறு பாடங்கள் முடிந்துவிட்டன. பயிற்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம், பாடத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை நூத்தி முப்பத்தி ஆறு பாடம் முடிந்து இன்று நூத்தி முப்பத்தி ஏழாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இது இரண்டாம் நிலையான ஒரு இலக்கண புத்தகம். இந்த புத்தகத்தின் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்வதற்கும், அரபி மொழியை நன்கு கற்றுக்கொள்வதற்கும், இலக்கணப்படி அதை தெரிந்து கொள்வதற்கும், அதை நாம் அமல் செய்வதற்கும், மற்றவர்களுக்கு அந்த கடித்ததை இந்த இலக்கணத்தை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். லன் நாஃபியத்து லில் ஜின்சி, ஒரு ஜின்சிற்கே நஃபி செய்யக்கூடிய, ஒரு இனத்திற்கே இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. இந்த பாடத்தை ஜின்ஸ் என்றால் என்ன, அதற்கு நஃபி செய்வதென்றால் என்ன என்று பார்த்தோம். அது அமல் செய்ய வேண்டும் என்னென்றா என்ன என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் அமல் செய்யும், அந்த அமல் இந்த லாவும் செய்யும். அதற்கு சில சட்டங்கள் நிபந்தனைகளையும் பார்த்தோம். அந்த லாவுடைய இஸ்மு முலாஃப் முலாஃபிலிஹியாக வரும், இல்லாட்டி முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும், இல்லை என்றால் முலாஃபு இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்த ஒரு வார்த்தையாக வரும் என்று பார்த்தோம். இந்த மூன்றாக வரும் பொழுது முலாஃபு ஆக இஸ்மு, லாவுடைய இஸ்மு முலாஃபாக வந்தால் எப்படி படிக்க வேண்டும்? நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். அதே போல முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். இலாஃபத் இல்லாமல் இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்து வந்தால் அப்பொழுது எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அந்த அமல், அப்ப ஃபத்தஹை கொண்டென்றால் ஃபத்தஹை கொண்டு நசபு செய்யப்பட்டால் ஃபத்தஹின் மீது மபனியாக படிக்க வேண்டும். யாவை கொண்டென்றால் யாவை கொண்டு, கசரை கொண்டால் கசரை கொண்டு, அதன் எதன் மீது கொண்டு நசபு செய்யப்படுமோ அதை கொண்டு ந-, நசபு செய்யப்பட்ட நிலையில் மபுனியாக படிக்க வேண்டும். இதை பற்றி தெளிவான பாடங்களை நாம் கடந்த பாடத்தில் பஹஸ் முழு பஹஸையும் ஆய்வையும் நாம் படித்தோம், அதை தெரிந்து கொண்டோம். இன்னும் சில நிபந்தனைகளும் இருக்கின்றன என்பதை பார்த்தோம். என்ன நிபந்தனைகள்? இரண்டும் நக்கீராவாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனை. அதே போல் லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய ஹர்ஃப் வரக்கூடாது. பிலா என்ன ஏதாவது ஹர்ஃபோடு ஜர் வரக்கூடாது. அதே போல லா இன்னும் அதோட இஸ்முக்கு நடுவில் பிரிக்கக்கூடிய எந்த வார்த்தையும் வரக்கூடாது. இரண்டும் சேர்ந்துதான் வர வேண்டும் என்ற நிபந்தனைகளாம் பார்த்தோம். இந்த நிபந்தனைகள் ஒன்று போனால் அது என்ன செய்யாது, அமல் செய்யாது என்பதையெல்லாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்துடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள் வாருங்கள் ஐந்தாவது பயிற்சியை இப்பொழுது நாம் காண்போம். இப்ப ஐந்தாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. ஐந்து பயிற்சி ஐந்து ஹம்சா முதலாவது ஹாத்தி அர்ப ஜுமலின், நான்கு வாசகங்களை கொண்டு வா. யகூனு இஸ்முலன் நாஃபியத்து லில் ஜின்சி ஃபில் ஊலா மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களில் இருந்து முதலாவதிலே முதல் வாசகத்திலே ஜின்சுக்குரிய நஃபி செய்யக்கூடிய அந்த லா லாவுடைய இஸ்மு ஆகும். மன்சூபன் பில் ஃபதஹதி, ஃபதஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக லாவுடைய இஸ்மு ஆகும். அப்ப முதல் வாசகம் நாலுல முதல் வாசகம் லாவுடைய இஸ்மு எப்படி இருக்கணும், ஃபத்தஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதாகும். வஃபி சானியத்தி இரண்டாவதிலே அந்த லாவுடைய இஸ்மாகிறது மன்சூபன் பில்யா யாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதாய் ஆகும். வஃபி சாலிசத்தி இன்னும் மூன்றாவது வாசகத்திலே மன்சூபன் பில் அலிஃபி லாவுடைய இஸ்மாகிறது அலிஃபை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக ஆகும். வஃபில் அஹீரத்தி இன்னும் கடைசி வாசகத்திலே மன்சூபன் பில் கசரத்தி கசரத்தை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக அந்த லாவுடைய இஸ்மாகுமே. அத்தகைய நான்கு வாசகங்களை கொண்டு வா. இப்ப நான்கு வாசகம், அதுல முதல் வாசகம் லாவுடைய இஸ்மு எப்படி இருக்கணும், ஃபத்தஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக. அது ரெண்டாவது வாசகத்துல லாவுடைய இஸ்மு எப்படி ஆகணும், யாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக. மூன்றாவது வாசகத்துல லாவுடைய இஸ்மு அலிஃபை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக இருக்கணும். நான்காவது வாசகத்துல ஆஹ் லாவுடைய இஸ்மு என்ன, கசரை கொண்டு நசபு செய்யப்பட்டதா இருக்கணும். அப்படி நான்கு வாசகங்கள் கொண்டு வரணும். சரியா? பா இப்ப ரெண்டாவது பாருங்க, பானா ரெண்டாவதுன்னு அர்த்தம். ஹாத்தி சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை கொண்டு வா. யகூனு இஸ்முல்லன் நாஃபியத்துலில் ஜின்சி, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லாவுடைய இஸ்மாகும். அப்ப இதுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் சொல்லிட்டோம். ஜின்ஸு நஃபி இதுவெல்லாம் அர்த்தம் நம்ம பாடம் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கிறோம். இது அப்படியே படித்து பழகுங்கள். சரியா? இதுக்கெல்லாம் அர்த்தம் நம்ம முன்னாடி அதோடைய விளக்கமும் கூறிவிட்டோம். இப்போ ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய ஆஹ் அந்த லாவுடைய இஸ்மாகும் ஃபிலூலா முதலாவது வாசகத்திலே மின்ஹா இந்த மூன்று வாசகங்களிலிருந்து முதலாவது வாசகத்திலே ஆகும். மப்னி அலல் ஃபதஹி ஃபதஹின் மீது மப்னியாக முதலாவது வாசகத்திலேயும், மஃபி சானியத்தி இரண்டாவது வாசகத்திலே மப்னி அல் யாய் யாவின் மீது மப்னியாக அந்த லாவுடைய இஸ்மு ஆகும். என்னது ரெண்டாவது வாசகத்துல யாவின் மீது மப்னியாக லாவுடைய இஸ்மு ஆகும். வஃபில் ஆஹிரத்தி கடைசி வாசகத்திலே மப்னியன் அலல் கஸ்ரி கஸ்ரின் மீது மப்னியாக அந்த லாவுடைய இஸ்மாகுமே. அத்தகைய மூன்று வாசகங்களை கொண்டு வா. இப்போ மூணு வாசகம் எழுதணும். அதுல ஃபர்ஸ்ட் வாசகத்துல ஆஹ் லாவுடைய இஸ்மு எப்படி இருக்கணும்? ஃபத்தஹின் மீது மப்னியா இருக்கணும். ரெண்டாவது வாசகத்துல லாவுடைய இஸ்மு எப்படி இருக்கணும்? யாவின் மீது மப்னியா இருக்கணும். மூன்றாவது வாசகத்துல எப்படி இருக்கணும்? மப்னியா கசரி, கசரின் மீது மப்னியா அந்த லாவுடைய இஸ்மு இருக்கணும். அப்படி மொத்தம் இது மொத்தம் நாலு, இங்க மூணு, மொத்தம் ஏழு வாசகங்களை எழுத சொல்றாங்க. வாருங்கள், இவங்க சொன்னதை போல நாலு ஏழு வாசகங்களை என்ன செய்வோம், எழுதுவோமா? வாருங்கள், கீழே அதனுடைய பதிலை இப்பொழுது பார்ப்போம். பா பாருங்க, அவங்க சொன்ன மாதிரி எழுதிடுவோமா? முதலாவது இஸ்முலா மன்சூபுன் வலாமத்து நஸ்பிஹி அல் ஃபத்ஹத்து. லாவுடைய இஸ்மு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இன்னும் அந்த இஸ்முடைய நசபின் அடையாளமாகிறது ஃபத்ஹா, அல் ஃபத்ஹத்து ஃபத்ஹாவாக இருக்கும். அந்த மாதிரி முதல் வாசகம் கொண்டு வர சொன்னாங்கல்ல, அந்த பாருங்க ஒரு வாசகம் கொண்டு வந்திருக்கோமா, அதை பாருங்க. அப்ப என்ன கொண்டு வந்திருக்காங்க? லா முஅத்தியன் அமலஹு பி இஹ்லாசின் மன்கூசுல் அஜ்ரி. தன் வேலையை இஹ்லாஸ் என்றால் உண்மையாக மன தூய்மையுடன் தன் வேலையை நிறைவேற்றக்கூடிய எவனும் இல்லை. மன்கூசுல் அஜ்ரி, கூலி குறைக்கப்பட்டவனாக தன் வேலையை மன நிறைவுடன் மன உண்மையுடன் நிறைவேற்றக்கூடிய எவனும் இல்லை. அப்போ தன் வேலையை இஹ்லாஸாக மன தூய்மையுடன் நிறைவேற்றக்கூடிய எவரும் கூலி குறைக்கப்பட்டவனாக இல்லை. சரியா? அப்ப இங்க பாருங்க, ஃபத்தஹா தானே இஸ்முக்கு என்ன அடையாளமா கொடுத்துருக்கோம்? ஃபத்தஹா தான் கொடுத்துருக்கோம். நசபு செய்யப்பட்டிருக்கு, அதோட அடையாளமா ஃபத்தஹா கொடுத்துருக்கோம். முஅத்தியன் அமலஹு, அப்ப இது முலாஃபுக்கு ஒப்பானது. இந்த இந்த இஸ்மு இந்த இஸ்முக்கு அமல் செய்து ஆனா முலாஃபுக்கு ஒப்பானதா வந்திருக்கு. சரியா? அடுத்து என்ன கேட்டாங்க? இஸ்முல்லா மன்சூபுன் அலாமத்து நஸ்பிஹி அல் யாஹு. லாவுடைய இஸ்மு நசபு செய்யப்பட்டதா இருக்கணும், அந்த இஸ்முடைய நசபின் அடையாளம் யாவாக இருக்கணும்னாங்க. அதான் பாருங்க, அதற்கு ரெண்டாவது உதாரணம் பாருங்க. என்ன ரெண்டாவது உதாரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு, லா முஅத்தியைனி, லா முஅத்தியைனி அமலஹுமா பி இஹ்லாசின் மன்கூசல் அஜ்ரி. அப்ப தங்கள் இருவரின் வேலையும் மன தூய்மையுடன் தங்கள் இருவரின் வேலையும் நிறைவேற்றக்கூடிய எந்த இருவரும் தங்கள் கூலி குறைக்கப்படுபவர்களாக இல்லை. தங்கள் இருவரின் வேலையை மன தூய்மையுடன் நிறைவேற்றக்கூடிய எந்த இருவரும் கூலி குறைக்கப்பட்டவர்களாக இல்லை. அப்போ முத்திய அத்தி எய்னி என்ன செஞ்சிருக்கும்? அப்ப அத்தி எய்னி தான் அமலகுமாக்கு என்ன செஞ்சிருக்கு? அமல் செஞ்சிருக்கு. அப்ப இந்த இஸ்மு இந்த இஸ்முக்கு அமல் செஞ்சிருக்கு. அப்ப முலாஃபுக்கு ஒப்பானதா வந்திருக்கு இந்த இது. அப்ப அதுக்கு நசபு தானே செய்யணும். அப்ப நசபோடைய அடையாளமா என்ன கொடுத்துருக்கோம்? இது முசன்னா ரெட்டிப்பு அறிவிக்கக்கூடியது. அதனால யாவை தான் அதுக்கு அடையாளமா நசபு கொடுப்போம். அதனால யாவை கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட அப்படிதானே கேட்டாங்க, அதனால அந்த யாவை நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, இஸ்முல்லா மன்சூபுன் அலாமத்து நஸ்பிஹி அல் அலிஃபு. லாவுடைய இஸ்மு நசபு செய்யப்பட்டதா இருக்கணும். இன்னும் அந்த இஸ்முடைய நசபின் அடையாளம் அலிஃபு, அலிஃபாக இருக்கணும்னாங்கல்ல. அதுக்கு பாருங்க, லாதா ஹுலுகின் ரஃபீஇன், உயர்ந்த குணமுடையவர் எவரும், அப்படின்னு என்ன செய்யணும்? ஹுலுக்குக்கு சிஃபத்தா ரஃபியா படிக்கணும். உயர்ந்த குணமுடைய எவரும் முலையஉன், இப்போ உயர்ந்த குணமுடைய எவரும் வீணாக்கப்படுவது படுபவராக இல்லை. இப்ப லா தா ஹுலுகின் ரஃபீஇன் முலையஉன், இப்ப உயர்ந்த குணமுடைய எவரும் ஆஹ் வீணாக்கப்படுபவராக இல்லை. அப்ப பாருங்க, இதுக்கு நசபுடைய ஹாலத்து, நசபுடைய ஹாலத்துல அடையாளமா என்ன செஞ்சிருக்கோம்? அலிஃப் கொடுத்திருக்கோம். இது எந்த வார்த்தை? அம்சலத்துல் ஹம்சா நமக்கு தெரியும். அபு, அஹு, ஹனு, ஃபமு, அதே போலதான் இந்த ஐந்து வார்த்தைகளுக்கு மட்டும் என்னது நசபுடைய அடையாளமா என்ன கொடுப்போம்? அலிஃப் கொடுத்திருப்போம்ல. இந்த அந்த ஐந்தில் கட்டுப்பட்டதுதான் இந்த வார்த்தை. அப்ப அந்த ஐந்துக்கும் நசபுடைய அடையாளமா அலிஃப் கொடுப்போம். இங்க தான் அலிஃபை கொடுத்திருக்கோம். சரியா? நசபுக்கு. அடுத்து இஸ்முல்லா மன்சூபுன் அலாமத்து நஸ்பிஹி அல் கசரத்து. அதே போல லாவுடைய இஸ்மு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இன்னும் அந்த இஸ்முடைய நசபின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து, கஸ்ராவாக இருக்கும் என்று சொன்னாங்களே. அதுக்கு ஒரு வாசகம் கேட்டாங்களே, அதுக்கு வாசகம் பாருங்க. லா முஅத் லா முஅத்தியாத்தின் அமலஹுன்ன பி இஹ்லாசின் மன்கூசாத்துல் அஜ்ரி. தங்கள் வேலையை நிறைவேற்றக்கூடிய பெண்கள், மன தூய்மையுடன் தங்கள் வேலையை நிறைவேற்றக்கூடிய எந்த பெண்களும் கூலி குறைக்கப்பட்டவர்களாக இல்லை. அப்ப பாருங்க, முஅத்தியாத்தின் ஜம்மு அன்ன சாலிம்க்கு நம்மளுக்கு தெரியும். என்ன செய்வோம்? நசபுடைய அடையாளமா கசுர் தான் கொடுப்போம். இப்போ ஜம்மு அன்ன சாலிம், அதனால அதோடைய அடையாளமா கசுர் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் எழுதி சொன்னாங்க. அதன்படி ஒன்று எழுதியாச்சு. நாலு வாசகம் அவங்க சொன்ன அந்த நிபந்தனைப்படி எழுதியாச்சு. வாருங்கள், இப்போ அடுத்து ரெண்டாவது மூன்று வாசகம் எழுத சொன்னாங்களே, அது பாருங்க. இஸ்முல்லா லாவுடைய இஸ்மு மப்னி அல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாக இருக்க வேண்டும் சொன்னாங்களே, அது பாருங்க. அதுக்கு ஒரு உதாரணம் இந்த கொடுத்திருக்காங்க பாருங்க. என்ன கொடுத்திருக்காங்க? லா கசூல நாஜிஹுன். அப்ப சோம்பேறி எவரும் வெற்றி பெறுபவராக இல்லை, எந்த சோம்பேறியும் வெற்றி பெறக்கூடியவராக இல்லை. அப்போ இது ஃபத்தஹின் மீது மப்னி. கசூல கூட முலாஃபாக எதுவுமே வரவில்லை, முலாஃப் முலாஃபிலியாக வரவில்லை, முலாஃபுக்கு ஒப்பாகவும் இந்த வார்த்தை வரவில்லை. இரண்டத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. அதனால மது மப்னியாக தான் வர வேண்டும். அதனால தான் ஃபத்தஹின் மீது மப்னி. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொன்ன சொன்னாங்க, எழுதியாச்சு. இப்போ அடுத்து பாருங்க, இஸ்முல்லா மபுனியன் அலல் யாஇ. அப்ப லாவுடைய இஸ்மு யாவின் மீது மபுனியாக இருக்கும். லிஅன்னஹு ஏனென்றால் அந்த லாவுடைய இஸ்மாகிறது முசன்னன், ரெட்டிப்பாக்கப்பட்டதா இருக்கும். இப்போ முசன்னவா இருந்தா அதுக்கு அடையாளமா யாதானே கொடுப்போம். அப்ப பாருங்க, அதுக்கு ஒரு உதாரணம் எழுத சொன்னாங்க, ஒரு வாசகம் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. லா கசூலைனி நாஜிஹானி.
சோம்பேறியான இருவரும், எந்த இருவரும் நாஜிஹானி வெற்றி வெற்றி பெறக்கூடியவர்களாக இல்லை. அடுத்து பாருங்க, இஸ்முல்லா மபனியின் அல் கஸ்ரி, லாவுடைய இஸ்மு கஸ்ரின் மீது மபனியாக இருக்கணும். அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக லாவுடைய இஸ்மாகிறது ஜம்உன் முஅன்னசுன் சாலிமுன், பெண்பாலை அறிவிக்கக்கூடிய பன்மையாக இருக்கணும், சாலிமா இருக்கணும். சாலிம்னா என்னது? கடைசியில் மட்டும் மாற்றம் வரும். அந்த முஃப்ரதில் ஒருமை அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தையில் எந்த மாற்றம் இல்லாமல் இறுதியில் மட்டும் மாற்றம் வரும். அந்த மாதிரி இருக்கனால அதுக்கு என்னதான் செய்வோம், நம்ம கடைசியில கசர் தான் அடையாளமா கொடுப்போம் நசபுக்கு. அப்ப அந்த கசரின் மீது மபுனியாக இருக்கணும்னு அந்த மாதிரி வாசகம் கேட்டாங்க. இங்க எழுதியிருக்கோம் பாருங்க, லா கசூலாத்தின் நாஜிஹாத்துன், ஆஹ் சோம்பேறியான எந்த பெண்களும் நாஜிஹாத்துன் வெற்றி பெறுபவர்களாக இல்லை. இப்ப அவங்க கேட்ட மாதிரி என்ன செஞ்சாச்சு, நம்ம எழுதியாச்சா, வாசகங்கள் கொண்டு வந்தாச்சு. வாருங்கள், இப்பொழுது நாம் ஆறாவது பயிற்சியை காண்போம். ஆறாவது பயிற்சி என்ன? ஹாதி சலாச அம்சிலத்தின் லில்லன் நாஃபியத்தில் லில் ஜின்சில் முல்காதி, ஜின்ஸை ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லாவுக்கு, அதாவது அமலிலிருந்து வீணடிக்கப்பட்ட ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லாவுக்கு மூன்று உதாரணங்களை, சலாச அம்சிலத்தின் மூன்று உதாரணங்களை கொண்டு வா. பிஹைசு ஒரு விதத்தில் கொண்டு வா, யகூனு சபபுல் இல்காஇ அந்த அமலிலிருந்து வீணடிப்பதின் காரணமாகும் ஃபில் அவ்வலி முதலாவது உதாரணத்திலே. இப்போ ஃபில் அவ்வலினா முதல் உதாரணத்திலே அந்த அமலை வீணடிப்பதின் காரணமாகும் துஹூல ஹர்ஃபில் ஜர்ரி அலைஹா, அந்த லாவின் மீது ஜர்ருடைய எழுத்து ஜர்ருடைய ஹர்ஃபு நுழைவது முதலாவது உதாரணத்திலே வீணடிப்பதின் காரணமாக ஆகும். வஃபி சானி இரண்டாவது உதாரணத்திலே என்ன அதான் வீணடிப்பதின் காரணம் அதம தன்கீரி மாமூலைஹா, இந்த லாவுடைய இரண்டு மாமூலும் எது எது? இஸ்மும் லாவுடைய இஸ்மும் லாவுடைய கபரும். சரியா? அந்த லாவுடைய இரண்டு மாமூலும் நக்கீரா ஆக்கிய நக்கீராவாக இல்லாமல் இருப்பதாக ஆகும். இப்ப வீணடிப்பதின் காரணம் எப்படி இருக்கும்? ரெண்டாவது உதாரணத்துல அந்த ரெண்டு மாமூலும் நக்கீரா அல்லாததாக ஆகுவதா இருக்கும். வஃபி சாலிசி மூன்றாவது உதாரணத்திலே ஆஹ் வீணடிப்பதின் காரணம் என்னவாக இருக்கும்? ஃபஸ்லஹா அன் இஸ்மிஹா பிஃபாஸ்லி பிஃபாசிலின், லாவுடைய இஸ்மை தொட்டும் லாவை ஒரு பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிப்பதாய் ஆகும். அப்ப மூணு உதாரணம் கொண்டு வா. வீணடிக்கப்பட்டது, அதாவது அமல் செய்யாமல் வீணடிக்கப்பட்டதுக்கு அந்த நஃபியோடைய லாவுக்கு மூணு உதாரணம் கொண்டு வா. அது பிஹைஸ் இருக்கணும் எந்த விதத்துல? அதுல முதல் உதாரணம் எப்படி இருக்கணும்? அது வீணடித்ததின் காரணம் ஜர்ரு நுழைந்ததுனால, இந்த லால வந்து பிலா அப்படின்னு பாவுடைய ஜர்ரு நுழைந்ததுனால அந்த அமல் வீணடிக்கப்பட்டதா இருக்கணும். இப்ப ரெண்டாவது உதாரணத்துல அதோட ரெண்டு மாமலும் நக்கீரா அல்லாததா இருக்கணும், மாரிஃபாவா இருக்கணும். அப்போ மாரிஃபா அந்த அமல் செய்யாதுல, அதான் காரணமா இருக்கணும். மூன்றாவதுல என்ன காரணமா இருக்கணும்? லாவையும் இஸ்மையும் பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிப்பதுதான் காரணமா இருக்கணும். நடுவுல ஏதாச்சும் வந்து வந்துருச்சுன்னா, லாவுக்கும் அதோட இஸ்முக்கும் நடுவுல ஏதாச்சும் வந்துருச்சுன்னா என்ன செய்யாது? அமல் செய்யாதுல.
அப்ப அந்த பிரிக்கக்கூடியதுதான் காரணமா இருக்கும். இந்த காரணம் இருப்பதுடன் மூணு உதாரணத்தை கொண்டு வான்றாங்க. பாருங்கள், இப்பொழுது ஆறாவது பயிற்சிக்கு அவங்க சொன்ன மாதிரி என்ன செய்வோம், மூணு உதாரணத்தை இப்ப நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இப்ப ஆறாவது பயிற்சி பாருங்க. முல முதலாவது என்ன சொன்னாங்க? லன் நாஃபியத்துலில் ஜின்சில் முல்காத்து லி துஹூலி ஹர்ஃபி ஜர்ரி அலைஹா. லாவின் மீது ஜர்ருடைய ஹர்ஃப் நுழைந்ததின் காரணமாக வீணடிக்கப்பட்ட ஜின்சுக்குரிய நஃபியுடைய லா. அப்ப அந்த ஜர்ரி நுழைந்தது காரணமாக வீணடித்ததுல அது பாருங்க, இதுக்கு அகத்துல் கிதாப பிலா கிலாஃபின். அப்ப அட்டை இல்லாமல் புத்தகத்தை நான் எடுத்தேன். சரி, அப்ப லால பா நுழைஞ்சிருச்சு. லால பா நுழைஞ்சு அமல் செய்யாதுல. அவங்க சொன்ன மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம் ஒரு உதாரணம். அடுத்து பாருங்க, லன் நாஃபியத்துலில் ஜின்சில் முல்காத்துலி அதமி தன்கீரி மாமூலைஹா. லாவுடைய இரண்டு மாமூலும், அதான் இஸ்மு, லாவுடைய இஸ்மு, லாவுடைய ஹபர், அந்த ரெண்டு மாமூலும் நக்கீரா அல்லாததின் காரணமாக ஜின்சுக்குரிய அந்த நஃபீஸ் செய்யக்கூடிய லா வீணடிக்கப்பட்ட ஜின்சுக்குரிய நஃபீஸ் செய்யக்கூடிய லா. அதுக்கு உதாரணம் கொண்டு வர சொன்னாங்களே பாருங்க. லல் ஹைரு, ஹைருன்னு படிக்கணும், ஏன்னா அமல் செய்யாதல. அப்ப லல் ஹைரு முன்கத்தியுன் வலல் அஹ்யாரு முன்கத்தியூன. அப்ப இங்க பாருங்க, எந்த நன்மையும் என்னவாக இல்லை, துண்டிக்கக்கூடியதாக இல்லை. வலல் அஹ்யாரு எந்த நல்லவர்களும் துண்டிக்கப்படுபவர்களாக, முன்கத்தியூன என்னவாக இல்லை, துண்டிக்கப்படக்கூடியவர்களாக துண்டிக்கக்கூடியவர்களாக இல்லை. எந்த நன்மையும் துண்டிக்கக்கூடியதாக இல்லை, எந்த நல்லவர்களும் துண்டிக்கக்கூடியவர்களாக இல்லை. லன் நாஃபியத்துலில் ஜின்சில் முல்காத்து லி ஃபஸ்லிஹா அன் இஸ்மிஹா பிஃபாசிலின். லாவை அந்த லாவுடைய இஸ்மை தொட்டும் ஒரு பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிப்பதின் காரணமாக வீணடிக்கப்பட்ட ஜின்சுக்குரிய நஃபிக்குரிய லா, நஃபியோடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. லா ஃபில் மதரசத்தி துல்லாபுன் வலா முஅல்லிமூன. அப்ப மதர்சாவிலே எந்த மாணவர்களும் இல்லை, வலா முஅல்லிமூன எந்த ஆசிரியர்களும் இல்லை. இப்போ பாருங்க, இங்க லாவையும் துல்லாபையும் ஃபில் மதர்சா வச்சு என்ன செஞ்சிட்டோம், பிரிச்சுட்டோம். அதனால அது அமல் செய்யல. இங்க லாவுடைய இஸ்முக்கு என்னவாயிருச்சு, அலிஃப்லாம் வந்துருச்சு. மாரிஃபா வந்து அமல் செய்யாது, அதனால அல் ஹைருன்னு படிச்சோம். அதே போல இங்க அகத்துல் கிலாஃப லாவுக்கு பார் நுழைஞ்சிருச்சு, அதனால நம்ம செய்யல. அவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்ல சொன்னாங்க, அதுபடி உதாரணம் சொல்ல சொன்னாங்க. நம்ம என்ன செஞ்சாச்சு, கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து பாருங்க, அடுத்து என்னது, எட்டாவது ஏழாவது பாருங்க. இப்ப ஏழாவது பாருங்க, மையிஸ் ஃபில் ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வாசகங்களிலே வேறுபடுத்து. லன் நாஃபிய லன் நாஃபியத்தலில் ஜின்சி, ஜின்சுக்கு நஃபி செய்யக்கூடிய அந்த லாவை மின் லன் நாஃபியத்தில் இல் வாஹிதி, ஒன்றே ஒன்றைக்கு நஃபி செய்யக்கூடிய லாவிலிருந்து ஒரு இனத்திற்கே இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவை வெறும் ஒன்றுக்கு மட்டும் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவிலிருந்து வேறுபடுத்து. இப்ப எதுவெல்லாம் ஒரு ஜின்ஸுக்கு எதுவுமே இல்லை, அந்த மனிதனை சார்ந்த ஒருவரும் இல்லைன்னு அர்த்தம் கொடுக்குதோ அந்த லாவையும், ஒரு வெறும் ஒன்றைக்கு மட்டும் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா, ஒருவன் மட்டும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதன் மட்டும் இல்லை, பல பேர் இருக்கலாம் அப்படின்னு மாறலாம். சரி, அப்ப ஒருவன் மட்டும் இல்லைன்ற அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவிலிருந்து வேறுபடுத்து. வபையின் அமல குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து அந்த அவ்விரண்டு லா, அதாவது ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா, வெறும் ஒன்றுக்கு நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கூடிய அந்த லா, அந்த ரெண்டு லாவிலிருந்தும் ஒவ்வொன்றுடைய அமலையும் நீ விளக்கு. இப்ப பார்ப்போமா? வாருங்கள், அதோடைய அர்த்தத்தையும் கீழே பார்ப்போம். அர்த்தத்தை பார்த்துவிட்டு இவர்கள் கூறியதை போல் நாம் என்ன செய்யலாம், ஆஹ் வேறுபடுத்திவிட்டு அதோடைய அமலையும் விளக்கலாம். இப்ப ஏழாவது பயிற்சியை பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்ப லா தில்மீதுன் காயிபன், மாணவன் மறைந்தவனாக, ஒரு மாணவன் காயிபன் மறைந்தவனாக இல்லை, பல் மாறாக தில்மீதானி இரண்டு மாணவர்கள் மறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஒரு மாணவன் மறைந்தவனாக இல்லை, பல் மாறாக தில்மீதானி இரண்டு மாணவர்கள் மறைந்தவர்களாக இருக்கிறார்கள். சரியா? அப்ப இது இங்க என்ன அர்த்தம்? ஒருத்தவன் இல்ல ரெண்டு பேரு இல்ல, ஒருத்தவங்க இல்லைன்னு இல்ல ரெண்டு பேர் வரல அப்படின்னு அர்த்தம் கொடுக்குது இல்ல. அப்ப ஒரு மாணவன் அர்த்தம் வச்சாதான் இந்த வாசகம் கரெக்டா இருக்கும். ஒரு மாணவன் மறைந்தவனாக இல்லை, பல் தில்மீதானி மாறாக இரண்டு மாணவர்கள் மறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இங்க ஒரு மாணவன் தான் அர்த்தம் வைக்கணும், மாணவனே இல்லைன்னு அர்த்தம் வைக்க கூடாதுல்ல. அப்ப இது ஒரு ஒரு வெறும் ஒன்றை நஃபி செய்யக்கூடியது, ஒரு இனத்தை இல்ல வெறும் ஒரு நபரை. லன் நாஃபியத்துன் லா நாஃபியத்துல் வாஹித், இந்த லா ஒருவை ஒருவரை நஃபி செய்யக்கூடிய இல்லை என்று சொல்லக்கூடிய லாவாகும். சரியா? அப்ப நஃபி செய்யக்கூடியது, அப்ப ஒருவரை நஃபி செய்யக்கூடியது இல்லை என்று சொல்லக்கூடியதா இருக்கும். அப்ப இந்த லா என்ன செய்யும்? அமல, இந்த லா அமல் செய்யும். அமல லைச, லைசோடைய அமலை அமல் செய்யும். அப்ப ரஃபாஅத்தில் இஸ்ம, இஸ்முக்கு இந்த லா ரஃபா செய்யும். வனசபத்தில் ஹபர, ஹபருக்கு நசபு செய்யும். அதனால தில்மீதுன் என்ன ரஃபாக்கு அடையாளமா லம்மு கொடுத்தோம், ஹபருக்கு ரஃபா செய்யும், நசபு செய்யும். அதனாலதான் என்ன செஞ்சோம், ஹபருக்கு அட நசபுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்தோம். சரியா? இப்ப ரெண்டாவது பாருங்க, லா ஹைய ஹாலிதுன். அப்ப லா ஹைய உயிருள்ள எதுவும், எந்த உயிருள்ளவையும் ஹாலிதுன் நிரந்தரமானதாக இல்லை, உயிருள்ள ஒன்றும் நிரந்தரமானதாக இல்லை.
அப்ப இதுல பாருங்க, ஹை என்பது லாவாகிறது. இந்த லா என்பது நாஃபியத்துல் எல் ஜின்சி, ஜின்ஸை ஒரு இனத்தையே நஃபி செய்யக்கூடிய, ஒரு ஜின்ஸுக்குரிய நஃபி செய்யக்கூடியதா இருக்கும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கிறதா இருக்கும். ஏன்னா வெறும் ஒரு உயிர் இல்லை, எல்லா உயிரும் தானே நிரந்தரம் இல்லை. எந்த உயிரா இருந்தாலும் மரணிக்க தானே போகுது. இப்போ எந்த உயிரும் நிரந்தரமானதாக இல்லை. சரி, உயிருள்ள எந்த ஒன்றும் நிறை நிரந்தரமானதாக இல்லை. அப்ப எல்லாத்தையும் தான், உயிருள்ள எல்லாத்தையும் தான் நம்ம என்ன செய்யறோம், இங்க நஃபி செய்யறோம். அதனால இது ஜின்ஸுக்குரியதாகும். அப்ப அமிலத் இது அமல் செய்யும். அப்ப அமலத் இந்த லா அமல் செய்யும், அமல இன் இன்னுடைய அமலை அமல் செய்யும். ஃபபுனிய இஸ்முஹா இன்னும் இந்த லாவுடைய இஸ்மு மபுனியாகும். அலல் ஃபதஹி ஃபதஹின் மீது மபுனியாகும். ஏன் ஃபதஹின் மீது மபுனி? ஏன்னா இது முலாஃபத் இல்லாம வந்திருக்குதுல்ல, இது முலாஃபாகவும் வரல, முலாஃபுக்கு ஒப்பானதாகவும் இந்த வார்த்தை வரல, ரெண்டையும் விட்டும் தனிப்பட்டதா வந்திருக்கு. அப்படி வந்தா நம்ம என்ன படிச்சிருக்கோம், முலாஃபத்தை இல்லாம வந்துச்சுன்னா மபுனியா தான் படிக்கணும்னு படிச்சோம். அதுவும் என்னது, என் நசப் எதை கொண்டு கொண்டு செய்வோமோ அதன் மீது மபுனியாக்கணும். அப்போ ஃபத்தஹை கொண்டுதான் நசப் செய்வோம், அதனால் ஃபத்தஹின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின் நசபுடைய இடத்துல இருக்கிறது. லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, அதான் நசபுடைய இடத்துல இருக்கிறது. வருஃபிஅ ஹபருஹா இன்னும் லாவுடைய ஹபர் ரஃபா செய்யப்படும். ரஃபாவுக்கு அடையாளமா என்ன செஞ்சிருக்கோம், லம்மு கொடுத்திருக்கோம். அடுத்து பாருங்க, லா முத்தனஸ்ஸஹ ஃபில் மதீனத்தி. அப்ப மதீனாவிலே இல்லை. என்ன இல்லை? தோட்டம். மதீனாவிலே பூங்கா, பூங்கா என்பது இல்லை, ஒரு பூங்கா இல்லை. சரியா? அப்ப லா முத்தனஸ்ஸஹுன் ஃபில் மதீனத்தி, மதீனாவிலே பூங்கா இல்லை. பல் முத்தனஸ்ஸஹாத்துன், இப்போ ஒரு பூங்கா இல்லை, மாறாக முத்தனஸ்ஸஹாத்துன் பல பூங்காக்கள் இருக்கிறது. அப்ப ஒரு பூங்கா இல்ல, பல பூங்காக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? அப்ப பூங்காக்களே இல்லைன்னா இங்க அர்த்தம் வைக்கணும். ஒரு பூங்கா இல்லைன்னு தான் நான் அர்த்தம் வச்சாதான் வாசகம் சரியாக வரும். அப்ப லா முத்தனஸ்ஸஹுன் ஃபில் மதீனத்தி, மதீனாவிலே ஒரு பூங்கா இல்லை, பல் மாறாக முத்தனஸ்ஸஹாத்துன் பல பூங்காக்கள் இருக்கின்றன. சரியா? அப்ப இது ஒரு பூங்கா இல்லைன்னு தான் இங்க அர்த்தம் வைக்க முடியும். பூங்காக்களே இல்லை அப்படின்னு என்ன செய்ய முடியாது, அர்த்தம் வைக்க முடியாது. அப்ப இது ஜின்ஸுக்கு நஃபி செய்வதல்ல, ஒரு வெறும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நஃபி செய்வது. அதான் போட்டிருக்கு பாருங்க லா. இந்த லா என்பது நாஃபியத்துல் வாஹிதி, ஒன்றை நஃபி செய்யக்கூடியதாக இருக்கும், ஒன்று மட்டும் இல்லை என்று சொல்வதாக இருக்கும். அப்ப அமலத் அமல லைச, அப்ப இந்த லா ஒன்றை மட்டும் நஃபி செய்வ இந்த லா என்பது அமலத் அமல் செய்யும், அமல லைச லைசவுடைய அமலை அமல் செய்யும். சரியா? ரஃபஅத்தில் இஸ்ம, இஸ்முக்கு ரஃபா செய்யும், நசபத்தில் ஹபர, ஹபருக்கு நசபு செய்யும். இப்போ முத்தரசஹுன் என்பது என்னது? இதோட இஸ்மு. ஃபில் மதீனா என்பது அந்த லாவுடைய ஹபராகும். இதோடைய தல்லுக்கு காயினத்தன் என்று உள்ள இருக்கும், அதுக்கு நசபு செஞ்சிருக்கு. சரியா? அப்ப லா அமல ஹைரின் வாஇஉன் நற்காரியம், எந்த நற்காரியமும் இல்லை, லாஇஉன் வீணாகக்கூடியதா. அப்ப ஒரு நற்காரியமும் இல்லை, எந்த நற்காரியமும் என்னவாக இல்லை, வீணாகக்கூடியதாக இல்லை. அப்ப நற்காரியம்னாவே அது வீணாகாது. அதுதான். அப்ப எல்லா நற்காரியத்தையும் இங்க குறிக்குது. அப்ப எல்லா நற்காரியமும் வீணாகக்கூடியதாக, எந்த நற்காரியமும் வீணாகக்கூடியதாக இல்லை. அப்ப எல்லாத்தையும் தான் குறிக்குது. அப்ப இது லா என்பது, இந்த லா என்பது நாஃபியத்துல் லில் ஜின்சி, அந்த ஜின்சுக்கே நஃபி செய்யக்கூடியதா இருக்கும், ஆஹ் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும் அந்த மொத்த எண்ணத்திற்கே. சரியா? அப்ப இது அமலத், இந்த லா அமல் செய்கிறது. அமல இன்ன, இன்ன உடைய அமலை அமல் செய்கிறது. ஃபனசபல் இஸ்ம, அப்ப நசபத்துன்னு வரணும், தா இங்க இல்லாம வந்திருக்கு. அப்ப ஃபனசபத்தில் இஸ்ம, இஸ்முக்கு நசபு செய்யும். ரஃபஅத்தில் ஹபர, ஹபருக்கு ரஃபா செய்யும். அப்ப இஸ்முக்கு நசபு செய்து விட்டது. அப்ப இஸ்முக்கு நசபு செய்து விட்டதுன்னா இங்க இலாஃபத்துல வந்திருக்கு, அமலன்றது முலாஃபா வந்திருக்கு, இஸ்முலா முலாஃபு, ஹைருன்றது முலாஃபிலிக. அப்படி வந்து அது மப்னியா படிக்கக்கூடாது, அது மாரப் தான். அந்த மாரபு நசபு, அதுக்கு அடையாளமா ஃபத்தா கொடுத்துருக்கோம். அதான் செய்து இஸ்முக்கு நசபு செய்து விட்டது. அமலன் என்ன செஞ்சிருக்கீங்க, இஸ்முக்கு நசபு செய்து விட்டது. ரஃபாத்தில் ஹபர், ஹபருக்கு ரஃபா செய்து விட்டது. அப்ப ஹபருக்கு ரஃபா செய்யணும், இந்த ரஃபா செஞ்சிருக்கு, அதோடைய அடையாளமா லம்மத்து கொடுத்துருக்கோம். சரியா? வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்தடுத்து தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.